இண்டிகோ விமான நிறுவனம் அதன் விமான இருக்கை எண்ணிக்கையின் அடிப்படையில் உலகின் இரண்டாவது பெரிய நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. இண்டிகோ விமான நிறுவனம் 2005ஆம் ஆண்டு ராகுல் பாட்டியா, ராகேஷ் கங்வால் ஆகியோரால் தொடங்கப்பட்டது. இதன் தலைமையகம் ஹரியானாவின் குர்கான் நகரில் அமைந்துள்ளது. இந்நிலையில் இண்டிகோ நிறுவனம் அதன் விமானங்களில் இருக்கும் இருக்கை எண்ணிக்கையின் அடிப்படையில் உலகளவில் இரண்டாவது பெரிய நிறுவனமாக மாறியுள்ளது. சென்ற ஆண்டை ஒப்பிடும்போது இந்த ஆண்டு இண்டிகோ விமான இருக்கைகளின் அளவு 10.1% அதிகரித்துள்ளது. முதலிடத்தில் கத்தார் ஏர்லைன்ஸ் நிறுவனம் இருக்கிறது. இண்டிகோவில் ஃபிளைட் ஃப்ரீக்யூன்சி எனப்படும் குறிப்பிட்ட நேர இடைவெளியில் விமானங்களை இயக்கும் எண்ணிக்கை சென்ற ஆண்டு 9.7% உயர்ந்துள்ளது. புதிய விமானங்களை வாங்குவதில் இண்டிகோ நிறுவனம் உலகிலேயே முதலிடத்தில் இருக்கிறது. இப்போதைய நிலவரப்படி 900 விமானங்களை வாங்குவதற்கு இண்டிகோ நிறுவனம் ஒப்பந்தம் கோரியுள்ளது. இதில் சென்ற ஆண்டு 84 புதிய விமானங்கள் பயன்பாட்டுக்கு வந்துள்ளன. வேல்யூபிள் சீட் கிலோமீட்டர்ஸ் எனப்படும் பயணிகளை கொண்டு செல்லும் திறனில் இண்டிகோ நிறுவனம் உலகளவில் 4வது இடத்தில் இருக்கிறது. பெங்களூரு விமான நிலையத்திற்கு வரும் விமானங்களின் மொத்த இருக்கை எண்ணிக்கையில் 53% இண்டிகோ நிறுவனம் கொண்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் உள்நாட்டு பயணங்கள் 9.6%மும் வெளிநாட்டு பயணங்கள் 18.8% அதிகரித்துள்ளன. ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, தாய்லாந்து ஆகிய நாடுகளுக்கு செல்லும் பயணிகள் இண்டிகோ விமானத்தை விரும்பி தேர்ந்தெடுக்கின்றனர். சமீபத்தில் இங்கிலாந்தின் மான்செஸ்டர் எனப்படும் நெதர்லாந்தின் ஆம்ஸ்டர்தாம் ஆகிய நகரங்களுக்கு இடையில்லாத விமானங்களை இயக்கப் போவதாக இண்டிகோ அறிவித்தது. இதற்காக போயிங் நிறுவனத்தின் 787 ரக விமானங்களை இண்டிகோ நிறுவனம் குத்தகைக்கு எடுத்துள்ளது. இது செயல்படுத்தப்படும் பட்சத்தில் உலகின் முன்னணி விமான நிறுவனமாக இண்டிகோ உருவெடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சில நாட்களுக்கு முன்னர் இண்டிகோ விமானத்தில் பயணம் செய்த ஒருவர் ஜன்னல் இருக்கையில் ஜன்னலுக்கு பதிலாக சுவர் இருப்பதாக கேலி செய்திருந்த நிலையில் உலகின் இரண்டாவது பெரிய நிறுவனமாக இண்டிகோ உருவெடுத்த செய்தி கவனம் பெற்றுள்ளது.